அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் ஹலிமா பெண்கள் மக்தப் மதரசாவின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா இனிதே நடைபெற்றது. மில்லத் நகர் ஹாஜி எம் ஏ குலாம் மைதீன் அவர்களின் இல்லத்தில் தேர்வு எழுதிய எண்பது மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. மில்லத் நகர் முஹையத்தீன் ஆண்டவர்கள் பள்ளிவாசல் முத்தவல்லி ஹாஜி எம் ஏ நூர் முகமது அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முஸ்லீம் லீக் மாவட்ட பொறுப்பாளரும் ஹாஜி எம் ஏ குலாம் மைதீன் அவர்களின் மகனுமாகிய சதக்கா திட்டத்தின் தலைவி சாஜி அவர்களின் தந்தையுமாகிய ஹாஜி ஜி முகமது இஸ்மாயில், மில்லத் நகர் பள்ளிவாசல் இமாம் ஹாஜி அக்பர் ஹஜ்ரத் அவர்களும் மற்றும் சதக்கா திட்டத்தின் செயலாளர்களும் கலந்து சிறப்பித்தனர். அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. மதரசாவை நடத்தும் சாஜி மற்றும் உஸ்தாதர்கள் மதரசா மாணவர்களின் திறமை பிரகாசிக்க இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு காரணமான அனைவரின் குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. இம்மையிலும் மறுமையிலும் இதற்கான நற்கூலியை வழங்குவானாக. ஆமீன். யா அல்லாஹ், ஹலிமா மதரசாவில் படிக்கும் மாணவர்களுக்கு மென்மேலும் கல்வி ஞானத்தை வழங்குவானாக, ஆரோக்கியத்தை வழங்குவானாக. நம் சதக்கா திட்ட பணி எந்த குறையும் இல்லாமல் அல்லாஹுவின் பொருத்தமான பணியாக அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. மதரசா நிர்வாகி எம் சாஜிதா பானு மற்றும் உஸ்தாதர்களை வாழ்த்தி அனைவரும் துவா செய்யுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. صدق الله صدق الله العظيم.
இந்த ஹலீமா மதரசாவை மற்ற மதரசாவை அல்லாஹ் உருவாக்கி தருவானாக. அல்லாஹ் தஆலா நமக்கு கல்வி அதிகப்படுத்துவானாக. அல்ஹம்துலில்லாஹ்.
தேர்வு எழுதியதை அன்றைய தினம் நான் வந்து பார்க்கும்பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதனுடைய ரிசல்ட் இப்பொழுது கிடைக்கப்பட்டு அதில்
ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஹலிமா மக்தப் பெண்கள் மதரசா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஒரு வருடம் ஆரம்பித்து நிறைவடைகிறது. எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்ம இந்த மதரசா ஆரம்பிச்சு ஒரு வருஷமா முடிகிறது. என் பசங்களுக்கு எக்ஸாம் வச்சு பயான் நிகழ்ச்சி வச்சோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில பசங்க நல்லபடியா எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ரொம்ப ஆர்வமா இருக்காங்க ஓதுறதுல, பயான் சொல்றதுல. எக்ஸாமுக்கு நம்மள்ட்ட வந்து சொல்றாங்க, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி எங்களுக்கு பயான் நிகழ்ச்சி வைங்க, டெஸ்ட் வைங்கன்னு அவங்களா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் கே நம்ம நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாங்க. என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாத்தா ஹாஜி நூர் முகமது அவர்கள் எங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க. அவங்க இல்லைன்னா நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய கிருபையில எங்க குடும்பத்துக்கு அவங்க தான் வந்து ஒரு ஆலமரம் மாதிரி. அல்ஹம்துலில்லாஹ், ஆஹ் சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. இந்த மதரசா இந்த மதரசா வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா நம்ம பசீரக்காவும் ஜெசிமா உஸ்தாதும் இல்லைன்னா அந்த ஒரு வருஷத்தை நம்ம ரன் பண்ண முடிஞ்சிருக்காது. அல்லாஹ் அவங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் இன்ஷா அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மதரசா நிலோஃபர் நிசாவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்ஷா அவங்களுக்காக எல்லாம் துவா செய்யுங்க. நம்ம மதரசா பிள்ளைங்களை கொஞ்சம் லீவ் போடாம வாங்கம்மா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் லீவ் போடாம அனுப்புங்க. பிள்ளைங்க வந்து பிள்ளைங்களுக்கு வந்து உலக கல்வி எந்த அளவு முக்கியமோ அந்த அளவு மார்க்க கல்வி ரொம்ப முக்கியம். அந்த நோக்கத்துல இப்ப நம்ம மதரசாவும் ஆரம்பிச்சிருக்கோம். அதுவும் உங்களுடைய பங்களிப்பும் தொடர்ந்து தேவையாக உள்ளது. இன்ஷா அல்லாஹ் அனைத்து மாணவர்களும் வந்து துவா செய்யுங்க. அல்லாஹ் வந்து அஹ், குழந்தைகளோட துவாவை வந்து கபூல் செய்யலாம் உடனடியாக. அதனால நீங்க வந்து சாகியக்காக சாகியக்காக அல்லாஹ்வுடைய நாட்டத்துல தான் நான் இந்த அளவு வந்திருக்கேன். எங்க ஆச்சியத்தா அலிமாவுடைய துவாவையும் தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அல்லாஹ்வுக்கு அப்புறம். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் இருக்கேன். எங்க ஆச்சியத்தா அலிமாவுக்காகவும் இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா செய்யுங்க. இங்க வந்துள்ள அனைவருக்கும், உஸ்தாதார் அவர்களுக்கும், மாணவர்களுக்கும், ஜமாத்தார் அவர்களுக்கும்.